என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய வெற்றி விடியலில் யாருக்கும் அவ்வளவு எளிதில் கிடைத்திராத இந்த வராகியினுடைய ஆசீர்வாதம் உனக்கு கிடைத்திருக்கின்றது. என் தங்கமே, நான் உன்னை தேடி வந்து உனக்கான ஆசிகளை தரும் பொழுது நீ அதனை மறுக்காமல் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த வெள்ளிக்கிழமையினுடைய விடியலானது பஞ்சமியினுடைய விடியலாகத்தான் இருக்கின்றது. இந்த நாளில் நான் உனக்கான வெற்றியையும் உனக்கான ஆசிகளையும் முழு மனதோடு தருகிறேன் என்றால் என் பிள்ளை எனக்கு செய்த பூஜைகளில் நான் மனம் குளிர்ந்து வந்திருக்கிறேன் என்றுதானே அர்த்தம். எல்லா விஷயங்களையுமே என் பிள்ளை தெளிவாக யோசித்து யோசித்து இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது என்பதனை எல்லாம் வெளிப்படையாகவே சிந்தித்து எதிர்காலம் என்னவாக மாறுமோ என்ற எண்ணத்தோடு நடந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய இந்த வாழ்க்கையில் இந்த வராகி உனக்காக உடன் இருக்கிறாள் என்று நினைக்கும் பொழுதே உன்னுடைய மனதிற்குள் ஒரு மகிழ்ச்சி வரும் அல்லவா? அந்த மகிழ்ச்சியைத்தான் அம்மா எப்பொழுதும் உன்னிடத்தில் நிரந்தரமாக்க நினைக்கின்றேன். இந்த மகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னை தொடர வேண்டும் என்று நான் நம்புகின்றேன். இத்தனை நாளும் என் பிள்ளை இழந்துவிட்ட விஷயங்கள், இத்தனை நாளும் என் குழந்தை இழந்துவிட்ட வாழ்க்கை என்று இவை எல்லாமும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை அதிகப்படியான காயத்திற்குள் தள்ளிவிட்டு கொண்டிருக்கின்றது. இழந்ததை எல்லாம் நினைத்து எப்பொழுதும் வருந்தாதே. இருக்கக்கூடிய விஷயங்களை நினைத்து மனமகிழ்ச்சியோடு இரு. எதிர்வரக்கூடிய நாட்களில் இந்த வாழ்க்கையில் உனக்கான வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கிறது. அதுவும் இந்த வராகி என் மூலமாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். உன்னை நான் இத்தனை காலமும் எந்த இடத்தில் வைத்து பார்க்க ஆசைப்பட்டேனோ அதே இடத்தில் மேலும் மேலும் உன்னை வைத்து உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் நிச்சயமாக கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதனை நீ மறக்காதே. உனக்காக நீ எப்படி எல்லாமோ இந்த வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இப்படி ஒரு கட்டுப்பாட்டுக்குள் தான் நாம் வாழ வேண்டும், உண்மையாகவும் நேர்மையாகவும் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தாயல்லவா? அப்படி நினைக்கும் பொழுது உனக்கு நிச்சயமாக பல கஷ்டங்கள் வரத்தானே செய்யும். தேவையில்லாத வேலைகளை செய்து கொண்டிருப்பவனுக்கு எந்த பிரச்சனைகளும் வராது. ஆனால் சட்டென்று ஒரு நாள் இந்த வாழ்க்கை அவன் நினைக்காத நேரத்தில் முடிந்துவிடும். ஆனால் என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையானது அப்படி அல்ல. நீ ஆசைப்பட்டது போல இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுமே உனக்கு நிச்சயமாக நடக்கும். இந்த வாழ்க்கையில் அத்தனை மகிழ்ச்சியும் உன்னை தெளிவாக தேடி வரும். உண்மையும் நேர்மையும் கொண்டவர்களுக்கு ஆரம்பத்தில் வாழ்க்கை மிகப்பெரிய ஆட்டத்தை காட்டும், தரமான பல சம்பவங்களை நடத்தும். ஆனால் கடைசியில் நீ எந்த அளவில் உண்மையாக இருந்தாயோ அந்த அளவிற்கு உண்மைகள் மட்டுமே உன்னை சுற்றி இருக்கும். இந்த பொய்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை நான் நல்லபடியாக வாழ்வேன் என்று சொல்கின்ற என் பிள்ளை, நிச்சயமாக நீ எதிர்பாராத பல நல்ல விஷயங்களை இந்த வாழ்க்கையில் நடத்தி விடுவாய். உன்னால் முடியாது என்று நினைத்த பல நன்மைகள் கூட இப்பொழுது நடக்க தொடங்கும். தாயானவளின் வார்த்தைகள் உனக்குள் உற்சாகத்தை நிச்சயமாக தூண்டும். இப்படியெல்லாம் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கவில்லையே என்று எண்ணி வருத்தப்பட்டாயல்லவா? நான் இப்படித்தான் வாழ்ந்து காட்டினேன் என்று சொல்லும்படி இவையெல்லாம் உனக்கு மிகப்பெரிய அனுபவமாக மாறும் என்பதனை மறந்து விடாதே. இந்த அனுபவங்கள் கொடுக்கின்றது போல வேறு யாராலும் உனக்கு எதையும் கற்றுக் கொடுக்க முடியாது. இதை வைத்துக்கொண்டு இனிமேலாவது நாம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கை உன்னை எந்த இடத்தில் வைத்து பார்க்க நினைத்ததோ அது எனக்கான இடமல்ல என்று சொல்லி என் பிள்ளை அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட வேண்டும். என்றுமே நமக்குள் ஒரு ஆசைகளும் கனவுகளும் இருக்கும். அது கிடைத்தால் அது நடந்தால் என்ற எண்ணம் உனக்குள் இருக்கும். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? ஆசைகளும் கனவுகளும் எல்லோருக்கும் இருக்கும். ஆனால் அது நல்லபடியாக நம் வாழ்க்கையை மாற்றும், நமக்கான மகிழ்ச்சியை நம்மிடத்தில் கொண்டு வந்து கொடுக்கும் என்கின்ற எண்ணம் யாருக்கு இருக்கின்றதோ, அதை அடைவதற்கு யார் உண்மையான முயற்சிகளை செய்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இதுவெல்லாம் சாத்தியம் என்பதனையும் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, நான் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கையில் வந்து உன்னோடு பேசுவதற்கு என்ன காரணம்? எனக்கு நேரம் போதவில்லையா அல்லது உனக்கு நேரம் போகவில்லையா? என் பிள்ளையே, அம்மா உன்னோடு பேசுவது ஏதாவது ஒரு வகையில் உன் மனதில் இருக்கின்ற காயத்திற்கு நான் ஆறுதலாக மாறிவிட மாட்டேனா? ஏதாவது ஒரு வகையில் உன் சந்தோஷத்தை நான் உனக்கு கொடுக்க மாட்டேனா என்பதற்காகத்தான். இருந்தாலும் சில விஷயங்கள் கையை மீறி செல்லும் பொழுது சட்டென்று அதற்கு எந்த ஒரு முடிவையும் கொடுக்க முடியாமல் போய்விடுகின்றதே தவிர அந்த கஷ்டத்தில் உன்னை இருக்க வைக்க வேண்டும் என்பது உன் அம்மாவின் எண்ணம் கிடையாது. எல்லாவற்றையும் தாண்டி எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து நீ எதிர்பார்க்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நிச்சயமாக நீ அடையத்தான் போகின்றாய். உனக்காக எந்த சூழ்நிலையில் இருந்தெல்லாமோ நான் பல கஷ்டங்களை சந்தித்து உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து ஒப்படைத்திருக்கிறேன் என்றால் அதிலிருந்து நீ நினைத்ததை எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பெற்றுக்கொள்ளப் போகிறாய் என்றுதானே அர்த்தம். இவை எல்லாமும் கடந்து விடவில்லை. இது எல்லாமும் உன் வாழ்க்கையை விட்டு நீங்கி விடவில்லை.
எல்லாவற்றையும் தாண்டி நீ மனநிறைவோடு இந்த வாழ்க்கையை வாழ்ந்து விட்டாயானால் அதுவே உன்னை நிச்சயமாக அடுத்த கட்டத்தை நோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எங்கெல்லாமோ தேடி தேடி அலைந்து என்னென்ன விஷயங்களை எல்லாமோ இந்த வாழ்க்கையில் உனக்கானது என்று புரிந்து எப்பொழுதும் நல்ல நிலையோடு வாழ வேண்டும் என்று எண்ணுகின்ற என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒரு உண்மையான சந்தோஷம் இந்த தாயினுடைய அன்பான வாக்கு. அந்த வாக்கின்படி என் பிள்ளை இத்தனை காலமும் நீ நடந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை சுற்றி வந்த எத்தனையோ துன்பங்களிலிருந்து உன்னை நீ காப்பாற்றி இருக்கின்றாய். மனநிறைவோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் ஒரு தாயாக உனக்கு நான் உறுதுணையாக நின்றிருக்கின்றேன். இதற்கு மேலும் வேறென்ன தேவைப்பட போகின்றது? இதற்கு மேலும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் வேறென்ன மகிழ்ச்சி இருக்கப் போகின்றது? நல்லது நடத்த வேண்டும் என்று நான் நினைத்து விட்ட பிறகு, நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்கு வாழ்க்கையில் வந்துவிட்ட பிறகு, இனி எதை பற்றியும் எண்ணி நீ தேவையில்லாமல் மனதிற்குள் வருத்தத்தை வளர்த்து கொள்ளாதே. எல்லாமும் நீங்கும். எல்லா நிலையும் இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு கடந்து செல்லும். இத்தனை நாளும் உனக்குள் இருந்த எண்ணங்களை எல்லாம் நீ தூண்டிவிடு. நிச்சயமாக அம்மா உன்னை கைப்பிடித்து வழிநடத்தி செல்வேன் என்பதனையும் மறக்காதே. என் பிள்ளையே, நான் இருக்கும் பொழுது உனக்கு இந்த தேவையற்ற மனிதர்கள் கொடுக்கின்ற எந்த ஒரு இடைஞ்சல்களையும் நினைத்து வருத்தப்படாதே. எல்லாவற்றிலும் இருந்து உன்னை நான் நிச்சயமாக காப்பாற்றுவேன். எல்லா விஷயங்களிலும் இருந்து உனக்கான நன்மைகளை நான் நிச்சயமாக பெற்று கொடுப்பேன். இந்த நொடி உன் வாழ்க்கை என்னவாக மாறியதோ என்று எண்ணி வருத்தப்படாமல் இனி நடக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை நீ நம்பினாலே போதும். நல்லது எல்லாமும் உனக்கே உனக்கானதாக உன் கைகளில் வந்து சேரும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ என்னவென்று தெரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல நீ மேலும் மேலும் துன்பத்தை வளர்த்து கொள்ளாமல் உனக்குள் இருக்கின்ற உண்மையான சந்தோஷத்தை தேடி விடுவாய். மற்றவர்கள் என்ன வேண்டுமானாலும் நினைக்கட்டும், யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் உனக்கு என்று இந்த வாழ்க்கையில் இருப்பது எல்லாம் உன்னை வந்து நிச்சயமாக சேர வேண்டும். அதற்கு இந்த வராகி உனக்கு உறுதுணையாக நின்று உன்னை நிச்சயமாக நீ எதிர்பார்த்த அந்த வெற்றியை நோக்கி அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
என்னுடைய ஆசிகள் ஒருவருக்கு கிடைப்பதனால் அவர்கள் வாழ்க்கையில் என்ன நடக்கும் தெரியுமா? அவர்கள் வேண்டி விரும்பி நின்ற விஷயங்கள், அவர்கள் மனதில் கலக்கத்தோடு எண்ணிக்கொண்டிருந்த விஷயங்கள், இதுவெல்லாம் நமக்கு நடக்குமா நடக்காதா என்று ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்த விஷயங்கள் எல்லாமும் நமக்கு நல்லதை கொடுக்கும் என்று அவர்கள் நம்பிய விஷயங்கள் எல்லாமுமே அவர்கள் கைகளில் வந்து சேரும். என் குழந்தையே, இன்று இந்த விடியல் உனக்கான விடியல் என்பதனை முழு மனதார ஏற்றுக்கொண்டு இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்க வேண்டும். எங்கும் எதிலும் உனக்கு பின்னடைவு ஏற்பட்டுவிடக்கூடாது. நீ நினைத்ததையெல்லாம் உன்னால் நிச்சயமாக நடத்திவிட முடியும் என்ற நம்பிக்கை உனக்குள் இருந்துவிட்டால் போதும். எல்லாமும் இந்த தாயின் ஆசிகளோடு உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.